இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் கடற்பரப்பில் மியன்மாரிலிருந்து அகதிகளை அழைத்து வந்த படகொன்று கரையை வந்தடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. குறிப்பாக எமது கடற்படை இது தொடர்பாக அறிவித்திருந்தது. இந்த படகில் 104 அகதிகள் இருந்ததாக ஆரம்ப கட்ட தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆகவே இதன் பிரகாரம் இன்றைய தினம் இந்த மக்கள், ரோஹிங்கிய மக்கள் திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதன் பிரகாரம் நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் பாதுகாப்பு பிரிவினர், அது போன்று எமது சுகாதாரத்துறையினர், அதுபோன்று எமது நிர்வாகத்துறையினர், மேலும் வெளிவிவகார அமைச்சர் ரீதியிலே, அத்துடன் நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் அகதிகள் விவகார அந்த பிரிவுகளையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு, துறைமுக அதிகார சபையும் சம்பந்தப்படுத்தி கொண்டு நாங்கள் மிகவும் சிறப்பாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அடுத்த கட்டமாக தேசிய சர்வதேசிய சட்டங்களுக்கு அமைவாக இந்த மக்களது எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாக நாங்கள் தீர்மானிப்போம். குறிப்பாக இவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தற்காலிகமாக இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக இவர்களுக்கான அடுத்த வேலை திட்டங்களை நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதில் இலங்கை அரசும் அது போன்று UNHCR நிறுவனமும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தை நாங்கள் மேற்கொண்டு.